அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. இந்த சனி வக்ர பயிற்சியால் வேலை சம்பளம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சம்பளம் இருந்தாலும் பத்து நாட்கள் தான் நிற்கிறது. மீத மாதத்தில் இருபது நாட்கள் கையில் உங்களுக்கு பணம் இல்லை என்ற நிலை இருக்கும். வீட்டில் உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்து, நிலத்தை இழந்து என்று எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நடந்துவிட்டது. இனி அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம், அகலக்கால் வைக்க வேண்டாம். வாகனங்கள் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பின்வரும் பாதகமான விளைவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். யார் மனதையும் புண்படுத்தி பேச வேண்டாம். யோசித்து முடிவு எடுங்கள். மனதில் நல்ல நிலையில வைத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கலாம். நீங்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதும் நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் கருப்பு உளுந்த நீங்கள் ஒவ்வொரு முறை வலம் வந்த பிறகு அந்த உளுந்தை நீங்கள் தரையில் போடுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சனிக்கிழமை நாட்களில் காகத்திற்கு உணவு வைப்பது மிகவும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. நினைத்த காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நிறைவேறும். கேட்ட இடங்கள்ல பணம் கிடைக்கும். வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். தொழிலில் புதிய முதலீடுகளை நீங்க செய்வீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமான பலன்களை தரும் வகையில் இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக இருக்கு. கமிஷன் வியாபாரம் அதிக லாபத்தை தரும் வகையில் இருக்கு. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. சகோதரர் உதவிகரமாக இருப்பாங்க. புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் உங்களுக்கு தடுமாற்றம் அடையக்கூடியதாக இருக்கு. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்து கொள்வீங்க. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதிக செலவுகளை நீங்க செய்வீங்க. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. அறிமுகம் இல்லாத பெண்களிடம் நெருக்கம் காட்டாதீங்க. அவர்களுக்காக பணம் செலவு செய்தால் அது உங்களுக்கு விரய கணக்கில் தான் போய் சேர்ந்து கொள்ளும். சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்லபடியாக நடக்கக்கூடியதாக இருக்கு. மணல் செங்கல் வியாபாரிகள் மகத்தான லாபம் பெறுவாங்க. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் நடவடிக்கைகள் உங்களுக்கு நுணுக்கமாக கண்காணிக்க வேண்டும். கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. வராமல் இருந்த சில கடன்கள் வசூலாகி மன திருப்தி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த வாரம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு கா காலமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் வேலையில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகளில் நல்ல பலன்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிலருக்கு கூடுதல் வியாபாரம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் காதல் உறவில் புரிதல் சிறப்பாக இருக்கு. காதலை சொல்ல வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கு. வேலை தொடர்பாக பயணங்கள் சில நேரம் உங்களுக்கு கிடைக்கலாம். பயணங்களில் உங்களுக்கு பயணம் செய்யும் அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொன்னான காலகட்டம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வரும் நாட்கள் உங்களுக்கு நல்ல முறையில் அமைய நீங்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள் அப்படின்னே சொல்லப்படுது. சிவன் வழிபாடு மேற்கொண்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள். அவர்கள் உண்மையை விரும்பக்கூடியவர்கள். சரியான இடம் முழுமையானவற்றுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் தனி பயணம் மற்றும் சாகச நடவடிக்கைகள் பிடிக்கும். இந்த ராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு பல்வேறு ஆர்வங்கள், யோசனைகள் மற்றும் எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்களில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு ராசியிலும் அவர்களின் அதிபதி ராசியின் அதிபதியை பொறுத்து மாறுபடும். அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு ஒவ்வொரு ராசியினும் அவர்கள் ராசியின் பெயர்கள் அதனுடைய அதிபதியாக இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அந்த வகையில சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் கீழே கொடுக்கப்பட்ட இந்த ஏழு காரணங்களுக்காக நீங்க மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை காத்து கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இதயத்தின் நம்பிக்கை இயற்கையில் வீர செயல்களை செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவர் தனுசு ராசிக்காரர்கள். இவர்களிடம் எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இதனால வாழ்க்கையில் உண்மையான தத்துவத்தை பற்றி கூறும் அறிவும் பல வகை அறிந்திடாத கேள்விகளும் பதில் உங்களுக்கு தேடவும் அவர்களை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கு. ராசி சந்திரனுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயணம் செய்வதும் பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வதும் உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேலும் அவர்கள் அறியாத விஷயங்களை கண்டறிய பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் சென்று தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியை அதற்காக செலவழித்து விடக்கூடியதாக இருக்கு. இந்த ராசியில பிறந்தவர்கள் நேர்மறையான ஈடுபடக்கூடியவர்கள். இதனை வைத்தே இவர்களின் உள்ளுமைகளை நம்ம அறிந்து கொள்ள முடியும். பொதுவாக இவர்களின் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் அனைவரிடத்திலும் மிகவும் சகஜமாக பழகக்கூடியவர்கள். யாரிடம் எந்த கருத்து வேறுபாடும் காட்ட மாட்டாங்க. எல்லோரிடமும் பாசமானவர்கள், அதிக அன்பு பண்பு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களின் நகைச்சுவை திறனையும் குழந்தைத்தனமான செயல்களையும் அனைவரும் விரும்பக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் போது தனுசு ராசிக்காரர்கள் அங்கு இருந்தால் அந்த இடமே அவர்களின் செயல்களால் களை கட்டும். பயணம் செய்யும் அனைத்தும் சிறந்த இடங்களை அறிந்தவர்களாக தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஒருபொழுதும் எந்த செயலையும் எளிதில் இருந்து பின்வாங்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் வீரமாக செய்து முடிப்பதில் ஆற்றல் கொண்டவர்கள். புதிதாக அறிவதில் இவர்கள் ஆர்வம் கொண்டவர்கள். தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து செயல்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யாரேனும் உங்கள் நண்பராக இருந்தால் அவர்களுடன் சேர்ந்து புதிதான நீங்கள் இடங்களை நீங்கள் பயணம் செய்து கொள்ளலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவர்களை பொறுத்தவரை பண வரவிற்கு குறைவு இருக்காத ஒரு காலகட்டம். தேவையற்ற செலவுகள் இருந்தாலும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் உடனே சரியாகிவிடும். அலுவலகத்தில் இதுவரை இருந்த பணி நெருக்கடி உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கடைகளை நீங்கள் வேறு இடத்திற்கு மாற்ற நினைத்தால் அதற்கான ஒரு முயற்சி இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான சூழ்நிலைகள் நிலவும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.